அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம மகர ராசி மற்றும் மகரம் லக்னம் இதில் பிறந்தவர்கள் திருவண்ணாமலை சிவன் இவரை வணங்கி வரும் பட்சத்தில் எந்த விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். திரு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திரு அண்ணாமலையார் சிவனை வணங்கும் போது இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சிவன் வந்து பார்த்தீங்கன்னா உலக தமிழ் பெரும்பாட்டன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், ஓகேங்களா? அவர் வந்து இந்த கும்ப சாரி மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதை மட்டும் கொடுக்குறாரு அப்படின்ட்டு கிடையாது. அவரை கையில் எடுத்தவங்க எங்கேயோ போய் நின்றுருக்காங்க சிவனை. அவங்க எழுதுனது தான் திருமந்திரம், திருப்புகழ், சாரி திருப்புகழ்ன்ற திருமந்திரம், சிவபுராணம், இந்த மாதிரி சிவனை பற்றின அத்தனை விஷயங்கள் அள்ளி தெளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி மெடிடேஷன் பண்ணணும், எத்தனை சக்கரத்தில் வந்து ஊடுருவி நீ மேலும் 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 சகசிர அந்த ஸ்தானம் வரைக்கும் எப்படி வர முடியும் அப்படின்ற அளவுக்கு சிவன் வந்து எங்கேயோ இருக்கிறார். நம்ம வந்து சாதாரண வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிற ஆளுங்களுக்கு திருவண்ணாமலை போயிட்டு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் வந்து ஆதியும் அவரே அந்தமும் அவரே சிவனே அப்படிங்கிறத வந்து மறந்துடாதீங்க. இப்போ இந்த மகர ராசி மகர லக்னத்துல பிறந்த நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிவனை வந்து வணங்கினா எந்த விதமான பலன்கள் கிடைப்பார், கொடுப்பார், வரனை வந்து கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். திருவண்ணாமலையில் இருக்கின்ற பெரும்பாட்டன் சிவன் மட்டும் இல்லை, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவனை வணங்கினாலும் இது கிடைக்கும். ஆனாலும் திருவண்ணாமலை என்பது மகிமை பொருந்திய விஷயம் என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். திருவண்ணாமலை சிவன் வந்து அங்க போய் வணங்கிட்டாலே எல்லாத்தையுமே கொடுத்துருவாரா? அவரு கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனால் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகம் சுபத்துவமா பாவத்துவமா? பாவத்துவமா இருந்தா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சுபத்துவமா இருந்தா தானா வந்து சேரும். சிவனை நினைச்சாலே தானா நல்ல விஷயங்கள்லாம் வந்து சேரும். பாவத்துவமா இருந்துச்சுன்னா என்ன நினைச்சாலும் தடங்கள் தான் ஆகும். அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகம் என்பது ஆகச்சிறந்த அந்த வழிபாடு வந்து ஆகச்சிறந்த ஒன்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதை வணங்க, ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்வது வந்து பார்த்தீங்கன்னா தசை நடத்தும் கிரகம் தான் என்பதை மனதில் தயவு செய்து பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலிக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அது எளிதாக அறிவது எப்படி அப்படின்னு வந்து கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் யாரை வணங்குதல் வேண்டும், அது எப்படி வணங்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். போய் பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு கரெக்டாக நடந்துக்குங்க. மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த தமிழ் நெஞ்சங்களே, ஓகேங்களா? இந்த சிவனை வந்து எப்படி வணங்குறது அப்படின்னு வந்து இந்த காணொலியோட கடைசியில வந்து சொல்லலாம். இப்போ இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆதிபத்தியம் அப்படிங்கிறது வந்து நார்மலாகவே சனி பகவானுக்கும் சூரியனுக்கும் ஆகாதுன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கப்பட்டிருக்கு, சொல்லி வச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? இதுல என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம், சூரியனோட குழந்தை தான் சனி பகவான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஆக சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்ண பரம்பரையை சார்ந்தவர் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. கொடுத்தா அவர் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை கண்ணன் ஐயா வரைக்குமே பதிவு பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயங்களையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, புகழ் கௌரவம் அந்தஸ்திலையும் சரி, உயரிய ஒரு நிலையை அடைவதற்கு சனி பகவான் தான் முதல் காரணம் அப்படின்னு வந்து அருளப்பட்டிருக்கிறது. எல்லா கிரகங்களுக்கும் அந்த விஷயங்கள் வந்து நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. யாரும் யாருக்கும் பகை கிடையாது என்பதை முதலில் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எப்படி பகையா சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இங்க இருந்து மகரத்திலிருந்து எண்ணிட்டே வந்தீங்கன்னா அந்த சிம்மம், அந்த சூரியன், அந்த சிவன் வந்து எட்டாம் ஆதிபத்தியமா வருது இல்லைங்களா? உங்களுக்கு தெரியும் நல்லா. அதனாலேயே பகை என்று அருளப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஆனாலும் எட்டாம் ஆதிபத்தியம் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது ஒவ்வொரு ஜாதகருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மகர ராசி மகர லக்னத்துல பிறந்துட்டா எட்டாம் வீடு வந்து ரொம்ப சுப சுபத்துவமா இருந்துச்சுன்னா கதையே வேறு. ஆயுள வந்து ஆயுளே அங்கதானே இருக்கு, அதுக்குள்ள தானே ஒளிஞ்சிட்டு இருக்கு. அமானுஷம் ஆயுள் எல்லாமே அதுக்குள்ள தானே இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல எட்டாம் இடம் ரொம்ப முக்கியமா, கண்டிப்பா ரொம்ப முக்கியம்தான். அது இருந்தாதான் வாழ்க்கையே நகரும். ஆயுள் கெட்டியா இருந்தா தானே நீ வந்து வளம் வருவ நல்லாவே. அப்போ அதிமுக்கியம் வாய்ந்தது அல்லவா? அது எப்படி பகை வீடுன்னு சொல்லலாம்? அந்த பகையா இருந்தா இருந்துட்டு போட்டுமே, அதை வந்து சுபத்துவமா மாத்துங்க, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கட்டும். அது அப்படி சந்தோஷத்தை கொடுக்கும் பட்சத்தில் எந்த விதமான சந்தோஷம் உங்களுக்கு வந்து சேரும், அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? திருவண்ணாமலை போனீங்கன்னா இது கிடைக்கும் சந்தோஷமா அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு திருவண்ணாமலை தெய்வம் எந்த விதமான பலன்களை வழங்குவார் அப்படின்னா பாருங்க, முதல்ல ஆயுள் ஸ்ட்ராங் ஆயிடும். ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் நீங்கும். நீங்க எத்தனை முறை வந்து திருவண்ணாமலையில கால் வச்சாலும் உங்களுக்கு ஆயுளுக்கு பரிகாரம் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமான இடம். எதே இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது. உண்மையாலுமே இந்த மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்க இந்த இடம் எட்டாம் இடமா வரத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, உலக பெரும்பாட்டன் சிவனோட இடம் அந்த இடம், அப்பேற்பட்ட இடம். அதனால பாருங்க, நீங்க எவ்வளோ விஷயங்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஒரு மிடில் கிளாஸ், ஒரு வயதான ஒரு எழுபதுக்கு மேலே இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் அந்த அனுபவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எவ்வளவோ அவமானங்களை பட்டுட்டு வந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவமானப்படுத்தப்படுவார்கள்.
இனிமேலும் அதை வந்து சந்திக்கிறதுக்கு நல்ல வேலை அனுபவம் வரத்துக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இந்த காணொலி பார்த்துருக்கோ அவங்கெல்லாம் வந்து ஆகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டம் மிக்கவர்கள். இந்த காணொலி பார்க்குறவங்க அப்படி உண்மையாலுமே அதிர்ஷ்டம் மிக்கவங்க நீங்கள். அப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் சிவனாலயத்தில், அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் காலடி வைக்கும் பொழுதும் ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் பரிகாரம் பண்ற மாதிரி அர்த்தம். பட்ட அவமானங்கள் மாறும். அவமானம் மாறணுமா? பட்ட அவமானம் வந்து மாத்தணுமா? நீங்க அங்கதான் போகணும். அவமானம் வரக்கூடாதா? அங்கதான் போகணும். அதே மாதிரி கண்டங்கள், விபத்துக்கள் அடிக்கடி வந்து கண்டங்கிறத கூட விடுங்க, விபத்து இதான் ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ், ஒரு டச் பண்ணிக்கிறது, ஒரு கையை அறுத்துக்கிறது, கீழே விழுவுறது, எலும்பு முறிவு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஒரு இன்சிடென்ட் அடிக்கடி கீழே விழுகிறது, இந்த மாதிரி பொழுதுனிக்கும் இதே வேலையாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. இங்கே போனீங்கன்னா அதெல்லாம் வந்து மாறும். அதே மாதிரி மிக நாள்பட்ட வியாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தீர்வு வேணும்னா திருவண்ணாமலையில தான் இருக்கு, சிவன் கிட்ட தான் இருக்கு. அங்கதான் ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. நாள்பட்ட வியாதிகளுக்கு தீர்க்க முடியாத நோய்கள் அங்கதான் இருக்கு. மறைமுக நோய்கள் அவர்கிட்ட தான் இருக்கு. எப்படி வந்து அதுல இருந்து வெளியில வரலாம் அப்படிங்கிறது அதுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் ஒரு விஷயத்தை வந்து நீங்க வந்து பண்றீங்க, அந்த நிலை உங்களை மீறி நட மீறி உங்க கட்டுப்பாட்டுக்குள் இல்லாமல், கட்டுப்பாட்டுக்குள் இருந்து உங்களுடைய உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து விலகி உங்களை மீறி நடக்கிறது அந்த விஷயம். எந்த விஷயம் பண்ணாலும் நம்மளை மீறி ஏதோ ஒன்று வேற ஏதோ ஒன்று நடந்து போயிருது. இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உங்க கண்ட்ரோலுக்குள்ள எல்லா விஷயமும் இருக்கணும்னாலும் அவர் தான் கொடுக்கணும். கட்டுப்படுத்த முடியாத நிலை மாறணும் அப்படின்னாலும் அவங்க தான் திருவண்ணாமலை தெய்வம் தான் வந்து அருளணும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கிறது, அடிக்கடி ஆக்சிடென்ட்டை சந்திக்கிறது, ஏதாவது ஒரு உடல்ல வந்து அடிபடுறது, உறுப்புகளை இழத்தல், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் இது எல்லாமே வந்து மாறணும்னா அங்கதான் உஷாரா போயிடணும். அதே மாதிரி அதிகப்படியான கடன், மிக அதிகப்படியான கடன், மீட்டர் வட்டி, கந்து வட்டி, ஒரு லிமிட் இல்லாம போட்டு தாளிச்சு நம்மளை ஒரு வழி பண்ணிடுவானுங்க இல்லையா, அந்த அளவுக்கு மாட்டிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் மாட்டிட்டு இருக்கீங்களோ அங்கதான் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே திருவண்ணாமலையில தான் சொல்யூஷன் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இந்த எட்டாம் இடம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாகவே மிகப்பெரிய பள்ளம். அந்த பள்ளம் ஒரு இருட்டா இருக்கும். அந்த பள்ளத்தோட கடைசியில அமைதியான ஒரு நீர்நிலை இருக்கிற மாதிரி ஒரு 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 கற்பனையில வந்து எடுத்துக்கிட்டோம்னா அமைதியா, ரொம்ப அமானுஷ்யமா அமைதியா ஒரு நீர்நிலை உள்ளுக்குள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணு சொல்லுவாங்க. கிணறு அப்படிம்பாங்க நார்மலாவே. மிகப்பெரிய பள்ளம் அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது, இருள் சூழ்ந்த நிலை. சரி ஓகே இறங்கி பார்த்துருவோம்டா என்னதான் இருக்கு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணன்னு வச்சோங்களேன். ஆயிரம் அடி இறங்கிட்டோம், பார்த்தா இன்னும் ஆயிரம் அடி போற மாதிரி இருக்கும். சரி ஓகே ரெண்டாயிரம் அடி இறங்கிட்டோம், பார்த்தா இன்னும் ரெண்டாயிரம் அடி பள்ளத்துல இன்னும் போனா தான் அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அளவிடவே முடியாது உன்னால எந்த சூழ்நிலையிலையும். இந்த இடம் மகத்துவம் வாய்ந்தது. அந்த இடத்தை வந்து நீங்க சுபத்துவப்படுத்துனீங்கன்னா என்ன நடக்கும்? எந்த அளவுக்கு அது வந்து அவ்வளவு பெரிய பள்ளமோ அந்த அளவுக்கு நீங்க வேண்ட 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 இந்த எட்டாம் அதிபதியை எட்டாம் இடத்தை சுபத்துவ பண்ண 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 சமநிலைக்கு வரும். அது வந்து முழுசா தெரிஞ்சுக்குமா? அது பத்தினா திருப்தி வந்துடும் ஃபர்ஸ்ட், அவ்வளவுதான் நம்மளால அறிஞ்சிக்க முடியும். இன்னும் நீங்க சுபத்துவப்படுத்துனீங்கன்னா படுத்திக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் எந்த அளவுக்கு ஆழமோ அந்த அளவுக்கு உயரம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இதெல்லாமே மாறும். அவமானம், கண்டம், அவன் தன் நிலையில் இருந்து கீழே இறங்குதல், ஸ்டேட்டஸே இழந்துருவாங்க. தசா நடத்தும் கிரகம் சரியில்லாம வந்து போயிருக்கும். அந்த நேரத்தில் அவங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை எல்லாத்தையும் இழந்து, வீடு வாசல் இழந்து எவ்வளோ பேர் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தசை நடத்துகிற கிரகம். அதனால தான் அது வந்து அதிதேவதையை வணங்குங்கன்னு சொல்றது. திருவண்ணாமலை சிவன் என்ன பண்ணுவார்னா அந்த எட்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் வாங்குறதுனால நீங்க எப்பயுமே இது வந்து ஒரு மனசுல வச்சுக்கிட்டு ஒரு கிரிவலம் போறது, ஆஹ் சிவனோட அந்த ஒரு சப மகத்துவமான நாள் வரும்போதெல்லாம் அவரை போய் வணங்குறது, ஞாயிறு என்று வணங்குறது, இது ஒரு வாடிக்கையாகவோ சிவனாலயம் எந்த ஆலயத்துக்கு வேணாலும் போறது, இது ஒரு வாடிக்கையாகவே வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஏமாறவே மாட்டீங்க. ஏமாற்றம்னே உங்களுக்கு என்னன்னே தெரியாது. மறதி அப்படிங்கிறதே வராது உங்களுக்கு. மறதி, ஏமாற்றம், அடுத்தவன் வந்து நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவான் ஈஸியா. இதுல அவன் அடுத்தவன் ஏமாத்துறதுக்கு அவன் கையில் எடுக்கிற ஆயுதம் இருக்கு பாருங்க, அது மகா மகா மோசமான ஆயுதம். அன்புங்கிற ஆயுதத்தை வந்து எடுப்பான். ஆசையா நடிச்சு பழகி அன்பா பழகி போய் தொலைடா அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஏதாவது ஒன்று செஞ்சிருப்போம், அவனுக்கு ஏமாத்திட்டு போயிடுவான், தூக்கிட்டு ஓடி போயிடுவான். அன்பை ஆயுதமாக வைத்து ஏமாறுவதெல்லாம் ஒரு ஏமாற்றமா அதான் சொல்லுவாங்க. நீ ஏமாத்தி நீ என்ன பொழைச்சிருக்கலாம், நீ வாழ்ந்துடலாம், ஆனால் ஏமாறும் என்னிடம் என் இதயத்தில் ஏமாறுபவன் இதயத்தில் இறைவன் குடியிருப்பார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இந்த எட்டாம் இடம் ரொம்ப மோசமான இடம் தாங்க. ஆனா ரொம்ப சந்தோஷமான இடம் அந்த இடம். அது எவ்வளவுக்கு எவ்வளவு சுபத்து சுபத்துவப்படுத்துறீங்களோ வாழ்க்கை மேன்மையாக இனிக்கும் அப்படிங்கிறதை வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத திடீர் சரிவுகள் இனிமேல் இருக்காது நீங்க அங்க போய் வணந்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி கெட்ட பெயர்கள், அவ பெயர்கள், தேவையில்லாத பழிபாவங்களை சுமத்தல்.
இதையெல்லாம் தாண்டிடுவீங்க. காலில் போட்டு மிதிச்சு மேலே ஏறி நின்றுவீங்க. நல்ல பேர் வந்துடும், கெட்ட பேர்லாம் மாறும். இதெல்லாமே வந்து நடக்கும். அதே மாதிரி உயில் எழுதுதல், அந்த உயில் சமாச்சாரம், ஆயுள் காப்பீடு சமாச்சாரம், உங்க வாழ்க்கை பேணி காக்கப்படும், உங்கள் ஆயுள் பேணி காக்கப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி நம்பி ஏமாறுதல் இங்க போனீங்கன்னா இருக்காது. அதே மாதிரி சரியான வாழ்க்கை வந்து எந்த திசையில் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து இந்த இடம் வந்து காட்டி கொடுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான எண்ணங்கள் மனசுல போட்டு கொண்டுட்டு இருக்கும். இதெல்லாம் நம்மளால முடியுமா? முக்கியமான காரணங்க இந்த இடம். இந்த இடம் வலுப்பெற்றுச்சுன்னா உன்னாலத்தான் முடியும்னு நீங்க நம்புவீங்க. ஃபர்ஸ்ட் அத்தனை பேருக்கு சாதிச்சு காட்டிடுவீங்க. இந்த எட்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்தினா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, எத்தனையோ பேரால வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும் இந்த விஷயம்லாம் முடியாது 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 முடியாதுன்னு சொல்லிட்டு அதை கையில் எடுத்து சாதிப்பீங்க. உங்களால் மட்டும்தான் முடியும். புரியுதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முடியாதுங்க, அது ரொம்ப கஷ்டங்க அப்படிம்பாங்க. அதைத்தான் எடுத்து செய்வீங்க நீங்க, அதில் தான் வெற்றி பெறுவீங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியாத விஷயமெல்லாம் தெரிய வந்துடும். உங்களுக்கு முன்கூட்டியே நடக்கும் தகவல்களை வந்து அமானுஷ்யமா உணர்த்திக்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு குரல் கேட்க ஆரம்பிக்கும், தெய்வத்தின் குரல் கேட்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சுபத்துவமா மாறிடும் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து வாக்கு பலிதமும் உண்டாகும் அந்த இடத்துல. அந்த வாக்குஸ்தானத்துக்கு இது எத்தனை மணி செக் பண்ணி பார்த்துங்க நீங்க. அந்த வாக்கு பலிதம் உண்டாகும். நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே நடக்கும். கருணாகடை உனக்கு அப்படின்றவாங்க. உங்க உங்க நாக்கில் மச்சல்னா கூட ஐயோ சாமி இவன் சொன்னா அப்படியே பலிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி கெட்ட கனவு வராது, நல்ல கனவா வரும். அதே மாதிரி தாயோட மன திருப்தி வந்து அதிகமாகும். சொத்து சமாச்சாரம், அதாவது மூத்தோர் சொத்துக்கள் லாபமாக மாறுவதில் இருந்த சிக்கல், அதில் இருக்கக்கூடிய சிக்கலும் வந்து உடைபடும். மகன் மகளின் சொத்துக்கள் உயர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் இங்க போனீங்கன்னா எல்லாம் விட்டு ஓடி போயிடும். அமானுஷம், நம்மளுக்கு புரியாத விஷயம் புரிய வரும். அமானுஷ்யம் விட்டு ஓடி போயிடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. திடீர் அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்கலாம். பெரும் பணவரவுகள் அதிகமாகும். அப்புறம் வந்து உழைக்காத பணம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிடைக்கும். உங்களுக்குள்ள தெம்பும் திராணியும் வந்துடும். மிக மன தைரியம் வந்துடும். ஏதோ மூர்க்கத்தனமான முடிக்க முடியாத செயல்களை வந்து முடிக்கக்கூடிய அந்த சக்தி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த திருவண்ணாமலை தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் அப்பேற்பட்ட பாக்கியத்தை கொடுக்கறதுக்காக உங்களுக்கு காத்திருக்கிறார். இவ்வளவு விஷயம் பேசிட்டோம், உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த விஷயங்கள் தான் நடந்தேறும்.
இதை வந்து உங்களுக்கு அருள்வதற்காகத்தான் அவர் வந்து அந்த கடமையை வந்து கையளிக்கப்பட்டிருக்கிறது அவரிடம். பெறுவதும் பெறாததும் உங்க கையில தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு தகுதியானவரா உங்களை நீங்க மாத்திக்கணும். அதுக்கு தகுதியானவரா உங்களை நீங்க மாத்திக்கணும். அந்த அவர் கொடுக்கக்கூடிய வரன்களை பெறுவதற்கு நீங்கள் தகுதியானவராக உங்களை மாற்றிக்கொள்ளுதல் வேண்டும் என்றால் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்தல் வேண்டும். தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல் சிவனை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து நல்ல சாப்பாடு போடுறேன் சாமின்னு சொல்லி உட்கார்ந்து சாப்பாடு போட்டாலும் அவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பார். அவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாரு. அதை பெரும் தகுதி உங்களிடம் இல்லாமல் இருக்கும். அவ்வளவுதான். ஓகேங்களா? இந்த சிவ சிவன் சிவபெரும்பாட்டனை எப்படி வணங்குறது அப்படின்னா, அவருக்கு பிடிச்ச தானியம் அப்படின்னா கோதுமை. கோதுமை பாயாசம் செஞ்சு அவருக்கு படைக்கலாம். பூரி சப்பாத்தி சுட்டு அவருக்கு படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். அவருக்கு வெள்ளருக்கன் செடி வந்து அவரோட செடி வீட்டு பக்கத்தில் நட்டு அழகாக வளர்க்கலாம், அதை பூஜிக்கலாம். அந்த இடத்துல சிவனே வளர்ற மாதிரி இருக்கும். உங்கள் பாவம்லாம் விட்டு போயிடும், குலம் தலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தாமரை பூக்கள், செந்தாமரை தாமரை பூவில் செந்தாமரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது முருகனுக்கும் வரும், சிவனுக்கும் பொருத்திக்கலாம். ரெண்டு பேரும் ஒன்றுன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கிற எந்த பூவாக இருந்தாலும் அவர் அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம். அடிக்கடி ரோஸ் கலர் சட்டையை வந்து போட்டுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அந்த சிவனை வந்து நீங்கள் நெருங்கிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு டைமும் கால் எடுத்து வைக்கும் போதும் நான் முன் சொன்ன பலன்கள் உங்களை அருமையாக வந்து சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி நீங்கள் சிவனை பூஜிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். உங்களுடைய உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.